மலைவாழ் மக்களுடன் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாட்டத்தில் TRS. வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. இனி விரிவான செய்திகள். பொங்கல் திருநாளை உலகம் முழுவதும் வாழும் தமிழர்கள் சிறப்பாக கொண்டாடப்படும் நாளில் இன்றும் மலை கிராமங்களில் வசிக்கும் பழங்குடி மக்கள், ஆதிவாசிகள் என்று சொல்லப்படும் மலையில் வசிக்கும் பூர்வக்குடி மக்கள் எந்த ஒரு பண்டிகையும் கொண்டாடும் அளவிற்கு அவர்களின் வாழ்வாதாரம் அமைந்துள்ளது வேதனையான விஷயம். ஆனால் சமூக ஆர்வலர்கள், மக்களின் மீது அக்கறை கொண்ட பல நல்ல உள்ளங்கள் அடர்ந்த வனப்பகுதிகளையும் தாண்டி அந்த மக்கள் வசிக்கும் இருப்பிடத்திற்கு சென்று அவர்களுடன் மகிழ்ச்சியாக பண்டிகைகளை கொண்டாடி வருகின்றனர். மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி காரமடை மேற்கு ஒன்றிய மலை கிராமமான பில்லூர் அருகில் பூச்சமரத்தூர் மற்றும் தொண்டை கிராமத்தில் 200க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்களுடன் பொங்கல் திருநாளை கொண்டாடினார் திமுகவின் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான சமூக சேவகருமான TR Shanmugasundaram. புதுப்பானையில் பொங்கல் வைத்து புத்தாடைகள், அரிசி, பருப்பு மற்றும் மளிகை பொருட்கள், குழந்தைகளுக்கு புத்தாடைகள் வழங்கி சமத்துவ பொங்கல் விழாவாக கொண்டாடினர். தங்கள் இடத்திற்கு வந்து தங்களுடன் பொங்கல் திருநாளை கொண்டாடிய TRSக்கு அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தனர்.